இந்தாங்க பிள்ளை செருப்பு உள்ளதுக்கு போட்டேன்னா எப்படி? இந்தா பூனை வண்டு. ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, மீன் இதுக்குள்ளே நிறைய கிடக்கும். நான் இன்னும் கூட கிடக்குது, உங்களுக்கு இதில் தெரியுமான்னு தெரியல. கொஞ்சோல தண்ணி தான் இப்போ இருக்குது. நேற்று பிள்ளைக்கு மீன் பிடிச்சேன். மீன் எங்கே கிடக்கா இல்லையான்னு தெரியலையே, செத்து போச்சோ. உள்ளே கிடக்கு. உள்ள ரெண்டு மீன் கிடக்கும். உள்ள ஒரு ரெண்டு மீன் கிடக்கும். பிள்ளைக்காக நேற்று பிடிச்சேன். ரெண்டு மீன் தெரியுதா? அந்த ரெண்டு மீன் எங்கள் பாப்பு குட்டிக்காக பிடிச்சேன். மறந்து இங்கேயே நைட்டு விட்டுட்டு போயிட்டேன். இவங்க அப்பா வர்ற வரைக்கும் நாங்கள் வெளியே சுற்றிக்கிட்டு இருந்தோமா. ஈவினிங் வந்தோம். ஈவினிங் வந்துட்டு வீட்டுக்கு போகவே இவங்க அப்பா 7:30க்கு வருவாங்க. 7:30க்கு தான் வீட்டுக்கே போனோம். அப்போ இங்கே மறந்தே விட்டுட்டு போயிட்டேன். பாருங்கள், குட்டி குட்டி மீனாக நிறைய ஓடும். இப்போ இந்த மீனெல்லாம் பிடிக்கலாம். பிடிச்சி எல்லா இடத்தையும் போய் ஒளிஞ்சிக்கிச்சு அவ்வளோ மீனும். புச்சிட்டி எப்படி பிடிக்கன்னு தெரியல. நிறைய குட்டி குட்டி மீனாக இருக்குது. ஐயோ, இவ சாவி எதுக்கு எங்கேயாவது போட்டுருவாள. எப்போ உண்டு கொண்டா கொண்டா. உன்னைய சாவி யார் எடுக்க சொன்னது? சாவி யார் எடுக்க சொன்னதுன்னு நான் சாவியை ஒரு இடத்துல வச்சுட்டு உட்கார்ந்தேன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? பிள்ளைக்கு தான் மீன் பிடிக்க போகிறேன். மீன் அதோ அந்த இடத்துல எப்படி இருக்கு பாருங்களா. தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியல. குட்டி குட்டி மீனாக இருக்குது நல்லா. இது வந்து அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் நிறைஞ்சி இங்கே தண்ணி ஓடும்போது இந்த பக்கம் மீன் எல்லாம் தப்பிச்சு வந்த மீன் இங்கே வந்து அப்படியே செட்டில் ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து நிறையா தண்ணி கிடக்கும். எப்போ எங்கள் பாப்பா என்னங்கன்னா கல்லள்ளி போட்டது எல்லாமே எங்கள் பாப்பா தான். எங்கள் பாப்பா இன்னொரு பாப்பாவும் சேர்ந்து கல்லள்ளி போடுவாங்க. எம்மா, அங்கே ஒரு பொந்து இருக்குது. இது வந்து நண்டு படையா பாம்பு படையான்னு தெரில. எம்மா பயமாக இருக்குது. நான் வேற. எம்மா பாரு, மீன் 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 மீன். உனக்காண்டி தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாரு, இங்கே ஒரு மீன், இங்கே ஒரு மீன் அப்படியே துள்ளி குதிச்சு இங்கே தரையில் போய் கஷ்டப்படுது. Oh my god, oh my god, பாவம். இப்படி தான் அவ்வளோ மீனை செத்து போகுது. பாவமாக இருக்குது. வாங்க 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 வாங்க, உங்களை வந்து நான் காப்பாற்றி காப்பாற்றி இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுறேன். இந்த பாட்டிலுக்குள்ளே இருங்க. நீ உள்ளதுக்கு போட்டியாக்கும். ஏ நோ நோ, நான் எடுக்கப்படாது. நான் உனக்கு வீட்டில் போய் ஒரு பாட்டிலில் போட்டு தருவேன். நான் வளர்ப்பியான் ஆட்டா. நீ ரெண்டு செருப்பையும் உள்ள தூக்கி போடுறியாக்கும். தங்க பிள்ளைக்கு அம்மா மீன் பிடிச்சி தரேன்டா. பாவம், அந்த மீன் வந்து தண்ணி இல்லாமல் செத்து போகும். நம்ம வீட்டில் உள்ள தண்ணிலையாவது போட்டு வைக்கலாம்ல. அதுக்கு தான் நான் வீட்டில் போயிட்டு பெசட்டிக்கு ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு வந்துடலாமான்னு பார்க்கேன். இன்றைக்கி வீடியோவும் பண்ணலை, மனசு சரியில்லை. அதனால அப்படியே இங்கே வந்தேன். அப்படியே இதை பார்த்துட்டு அப்படியே பப்புடி, பப்புடி, நம்ம வீட்டில் போயிட்டு பக்கெட் எடுத்துகிட்டு வருவோமா? எடுத்துகிட்டு வந்து இந்த மீனை பிடிப்போமா? ஆ, ஓகே. நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். ஏய், நல்லா இருக்குது. மீன் பிடிச்சி வளர்க்க போகிறோம். ஓகே, பாய் சொல்லு. சரி, நாங்கள் மீன் பிடிச்சி வளர்க்க போகிறோம். பாய்.